அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி தீபாவளி ஆடு விளம்பரம் வந்துருச்சுங்க. ஆலயா காட்டன்லேருந்து செம்ம விளம்பரம். பாய்ஸ் எல்லாருமே நம்ம அயனார் துணை சேரன் இருக்கார், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. சூப்பர் சூப்பராக வந்து ட்ரெஸ்ஸு வேஷ்டி சட்டையை போட்டு வந்து கலக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுவாமி சூப்பராக இருக்காருங்க. ரெண்டு மூணு காஸ்டியூமில் வராரு, வந்து பயங்கரமாக இருக்குது. சோசியல் மீடியாவே சும்மா அதிருதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த ஆடு விளம்பரம் வந்து அள்ளிக்கிட்டு தூள் கிளப்பிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஆலயா காட்டனில் வந்து நம்ம சுவாமி ஆடு விளம்பரம் பண்ணியிருக்காரு. பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. புதுசு புதுசாக புதுசு புதுசாக கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஆடில் வந்து நடிச்சிருக்காரு ஆலயா காட்டனில். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓப்பன் பண்ணால் ஐயோ ஏன் கேட்குறீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ட்ரெண்டு தான். நம்ம சுவாமி எது பண்ணாலும் ட்ரெண்டு தான். அழகாக வந்து இதையும் பண்ணியிருக்காரு. சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சுவாமியை பார்த்தேன் நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அழகான ஒரு காஸ்டியூமில் சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காருங்க. இங்கே பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சும்மா நம்ம தலைவர் அழ வேஷ்டி சட்டையில் கலக்குறாருங்க, செம்மையாக இருக்கார். பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க.